அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நம்மால் ஒரு 2 நாளாக சரியாக பதிவுகள் போட முடியல, கரண்ட்ல நடக்கிற விஷயங்களை பேச முடியல, தனிப்பட்ட வேலைகள் காரணமாக. அதுக்குள்ள பல விஷயங்கள் நடந்துருச்சு. டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் மிக பரபரப்பாக பேசு பொருளாக போராட்டங்களோட நடந்துகிட்டு இருக்கு. பீஃப் கடை போடக்கூடாது, கறி கடை போடக்கூடாது, பக்கோடா கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல உள்ள சங்கிகள் ஒரு பக்கம் அவங்களோட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு இடையில பேரலா இன துரோகி சீமான் வந்து அவர் ஒரு பக்கம் பெரியார் மேல அவதூற பரப்பிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்மளோட கல்வி உரிமையை பறிக்கிற மாதிரி யூஜிசி ஒன்றிய பல்கலைக்கழக மானியக்குழு வந்து ஆளுநர் ஆட்டுதாடிக்கே அதிக அதிகாரம் இருக்கு, நம்ம கல்வியில தலையிடுறதுக்கான உரிமை அதிகாரம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற அவங்க ஒரு கொள்கையை வரையறுத்து அதுக்கான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இப்படி 4 முனை தாக்குதலா 5 முனை தாக்குதலா நாலாபுரமும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம ரோட்ல வீதியில இறங்கி போராடக்கூடிய, குரல் எழுப்பக்கூடிய, கோஷங்கள் எழுப்பக்கூடிய, ரோட்டுக்கு வரக்கூடிய சூழலை இந்த ஒன்றிய அரசாங்கம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. ஒன்றிய அரசாங்கத்தோட அடிவருடிகள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. சீமான் மாதிரியான அவங்க சப்பி போட்ட எலும்புகள் இன துரோகிகளும் அதுக்கு துணை போற மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே பேசுவோம் அடுத்தடுத்த பதிவுகள்ல நிச்சயமா. முதல் விஷயமா சீமானுக்கும் விவரமான பதில், அவர் பேசினதுக்கான பதில அடுத்த பதிவுல பார்ப்போம். முதல்ல சீமான் பெண்கள் குறித்து அவதூறா பேசியிருக்கார், வந்து பெரியார் கொச்சையா பேசியிருக்கார் பெரியார் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அவர் என்ன கொச்சையா பேசியிருக்காருங்கிறதுக்கு ஒரு சாம்பிளை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். இப்ப நம்ம கருத்தை பேசுறதுக்கு முன்னாடி, கேள்விகளை எழுப்புறதுக்கு முன்னாடி பெரியார் பேசின பல பெண்கள் குறித்து பேசின, பெண் விடுதலை பத்தி பேசின, பெண்ணியம் பத்தி பேசின பல விடயங்கள் இருக்கு, நிறைய பேசியிருக்காரு. வேற எந்த தலைவரும் பேசாத அளவுக்கு இல்ல, வேற எந்த தலைவருமே பெண் விடுதலையில இந்த அளவுக்கு இயங்குனதில்லை அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. சாம்பிளா நான் சில வரிகளை பேசிட்டு நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இது இப்ப நான் பேச போறது எல்லாமே பெரியாரோட வரிகள், நீங்க அவரோட குரல்ல இதை கற்பனை பண்ணீங்க. நீங்க எல்லாம் சுதந்திரமான ராணியாகும், உங்க இஷ்டம் போல நடக்கிற உரிமை வேணும், உங்களை காப்பாத்திக்க உங்களுக்கு சக்தி வேணும். பொம்பளைக்கு கல்யாணம் 21 வயசுக்கு முன்னாடி பண்ணக்கூடாது. உடனே நீங்க எல்லாம், அவர் சொல்றார் கூட்டத்தை பார்த்து, உடனே நீங்க எல்லாம் புருஷன் வேண்டான்னா என்ன பண்றது, கஞ்சி யார் ஊத்துவா அப்படின்னு கேட்க வரீங்க. அந்த நிலைமையில புள்ளைய வைக்காதீங்க. ஊத்துனா ஊத்துறான், ஊத்தாட்டி போறான், நான் வாத்தியாரா போறேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்கிற, நான் வாத்தியாரா போறேன். தாய்மார்கள்லாம் நாளைக்கு நீங்க சந்திர மண்டலத்துல போய் குடியிருக்க வேணும், நீங்கெல்லாம் ஏரோப்ளேன் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமான்னு கேட்பீங்க. யாரு? பெண்களை பார்த்து முடியுமான்னு கேட்பீங்க. ஏன் கேட்குறீங்க?
உங்க பகுத்தறிவை அந்த அளவுக்கு தாராளமா செலவு பண்ணி அவனுங்களை எல்லாம் நீங்க பரிகாசம் பண்ண வேணும். உங்க பகுத்தறிவை அந்த அளவுக்கு தாராளமா நீங்க செலவு பண்ணி அவனுங்களை எல்லாம் நீங்க பரிகாசம் பண்ண வேணும். இதுல அவனுங்கன்னு யாரை சொல்றாங்கன்னா ஆண்களை சொல்றார். உங்களை வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வைக்கிற அந்த ஆண்களை அவர் குறிப்பிடுறார். அதுக்கப்புறம் சொல்றார், எவ்வளவு கிரிமினல் பண்ணியிருக்கானுங்க தெரியுமா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. புருஷன் செத்தா பொண்டாட்டிய அந்த பாடையோடவே சேர்த்து வச்சு கட்டி எரிக்க கொண்டு போற வரைக்கும் தடியை வச்சுக்கிட்டு அந்த பெண்ணோடவே ஒருத்தன் நடந்து வருவான். எதுக்கு அப்படின்னா அந்த பெண்ணு, அந்த பொம்பளை கையை காலை அசைச்சா அடிக்கிறதுக்கு. எங்க கொண்டு போறான் அப்படின்னா உடன்கட்டை ஏத்துறதுக்கு தான். புருஷன் செத்தா பொண்டாட்டியும் கூடவே சேர்த்து வச்சு எரிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக. அதை சொல்லிட்டு கூடவே சொல்றாரு, 50% பெண்களுக்கு உத்தியோகம், 50% ஆண்களுக்கு. இப்போ ஒரு அலுவலகம் இருக்கு அப்படின்னா அதுல 100 பேர் உத்தியோகஸ்தரா இருக்காங்க அப்படின்னா 50 பேர் பெண்களா இருக்கணும். பெண்கள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா போட சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றார் பெரியார். போட சொல்லி சொல்லணும். அப்போ பெத்தவங்களுக்கு ஆண் இருந்தாலும் ஒண்ணு, பெண் இருந்தாலும் ஒண்ணு. இப்போ ஆம்பளை தான் உத்தியோகத்துக்கு போறான், பெண்கள் வீட்டில் இருக்கிறவங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால தான் நமக்கு ஆம்பளை புள்ள ஒண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி தோணுது. அதனால நம்ம ஈக்குவலைஸ் பண்ணிட்டா உத்தியோகத்தை ஆணுக்கு சரி பகுதி அப்படின்னு உடனே கூட்டத்துல இருந்து கேட்குறாங்க, அப்போ ஆண்கள்லாம் அப்போஸ் பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன், எதுக்கு, எப்படி அப்போஸ் பண்றான்? அப்போஸ் பண்ணணும்னா ஆண்களாகிய நீங்க தான் அப்போஸ் பண்ண போறீங்க. உங்க மகளுக்கோ உங்க தங்கச்சிக்கோ வேலை கிடைக்குதுன்னா நீங்க ஏன் அப்போஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சட்டமே போற்ற வேணும் அப்படிங்கிறார். சட்டமே போற்ற வேணும். இப்ப ஆதி திராவிடர்களுக்கு போட்ட மாதிரி 50% பெண்களுக்கு அப்படின்னு ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். யாரு? பெரியார். 50% பெண்களுக்குன்னு ஒதுக்கி வைக்கணும். இன்னொருத்த வீட்டுல போட்டு பூட்டுறத போல அடிமத்தனம் வேற இல்லை சொல்றார். இன்னொருத்த வீட்டுல போட்டு பூட்டுறத போல அடிமத்தனம் வேற இல்லை. இதெல்லாம் ஒரே மேடையில பேசுற பேச்சு, தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றார் எல்லா விஷயங்களையும். நான் டாக்டரா போறேன், நான் தாசில்தாரா போறேன், நான் கலெக்டரா போறேன், படிங்க, மல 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 மலன்னு படிங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். வெளிப்படையா சிந்திச்சு எப்படி தோணுதோ அப்படி நடந்தானே நான் சொல்றேன். நான் எங்க பேசினாலும் என் பேச்சை கேட்காத, நான் சொல்றபடி நடக்காத, ஆனா சிந்தி அப்படின்னு தானே சொல்றேன். சிந்திச்சதுல உனக்கு எது சரின்னு படுதோ அதன்படி நடங்கிறோம் நாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போ நீங்க இதெல்லாம் கேட்டீங்கல்ல, இதுல எந்த இடத்துலயாவது பெரியார் வந்து பெண்களை குறைச்சு மதிப்பிட்டு இருக்காரா? பெண்களை ஏதாவது இழிவா பேசியிருக்காரா? இல்லப்பா இங்க பேசியிருப்பாரு, அங்க அப்படி பேசியிருப்பாரு அப்படின்னா அப்படி பெண்களை தரக்குறைவா பெரியார் எந்த இடத்துலையும் பேசினது கிடையாது. பல விஷயங்கள்ல பல போராளிகள் தோன்றி இருக்கலாம், மறைஞ்சிருக்கலாம், போராட்ட வடிவங்கள் மாறுபட்டு இருக்கலாம். ஆனா பெண் விடுதலை குறித்த மட்டும் சொல்லிக்கிற அளவுக்கு வரலாற்று நெடுகில பெருசா எந்த தலைவருமே இவ்வளவு திறந்த மனநிலையோட பெண் விடுதலையை வந்து அணுகுன மாதிரி தெரியல. பொதுவா மற்றவங்க பேசுறது எல்லாமே தன் வீட்டுல சாதி இருக்கணும், தன் வீட்டுல ஆணாதிக்கம் இருக்கணும், தன்னை தவிர்த்து மீதி சாதியெல்லாம் அழிஞ்சு போனோம், சாதி ஒழிக அப்படின்னு பேசுவாங்க. தன் மனைவி தனக்கு மனைவியாவே அந்த வழக்கமான ஸ்டீரியோ டைப் உள்ள அந்த பெண்ணாவே நடந்துக்கணும், ஆனா வெளியில வந்து நான் பெண் விடுதலை பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி தன் மதம் இருக்கணும், பிற மதம் அழிஞ்சு போனோம், இந்த கிறிஸ்தவ வெறுப்பு இஸ்லாமிய வெறுப்பு எல்லாம் பேசுவானுங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இப்படி ஒரு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள இருந்துகிட்டு தான் எல்லாருமே எல்லா விஷயங்களையும் பரவலா பேசியிருக்காங்க. குறிப்பா பெண் விடுதலையெல்லாம் அந்த மாதிரிதான் பேசியிருக்காங்க. ஆனா பெரியார் வந்து மதம் அப்படிங்கிற அந்த கூட்டுக்குள்ள இருந்தும் பெண் விடுதலையை பேசல. தான் ஒரு ஆண் அப்படிங்கிற அந்த சிறை அந்த கூட்டுக்குள்ள இருந்தும் பெண் விடுதலையை அணுகல. தான் ஒரு சாதியில பிறந்தவன், அந்த சாதியில உள்ள பழக்க வழக்கங்கள் எல்லாம் உயர்ந்தது, அதை தவிர்த்து மீதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறைக்குள்ள அந்த விலங்கு அணிஞ்சுக்கிட்டும் அவர் வந்து பெண் விடுதலைய பேசல. தனக்கு திருமணம் ஆயிருக்கு, தனக்கு மனைவி இருக்காங்க, அப்போ தனக்கு கம்ஃபர்டபுளான தாங்க வாழ்ற வாழ்க்கையை நியாயப்படுத்தி தான் ஒரு கணவன் அப்படிங்கிற பார்வையிலிருந்தும் பெரியார் வந்து பெண் விடுதலை அணுகல. தனக்கு தங்கச்சியோ அக்காவோ அந்த மாதிரி நான் அண்ணனாவோ இருக்கேன் தம்பியாவோ இருக்கேன், நான் எங்களுக்கு மண்ணும் பொண்ணும் ஒண்ணு, நாங்க ஆண்ட பரம்பரை, பொண்ணு தான் எங்களுக்கு கௌரவம், மண்ணை தொட்டாலும் பொண்ணை தொட்டாலும் வெட்டுவோம், காதலிச்சா பொண்ணை வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணை ஒரு பக்கம் குலதெய்வம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு மண்ணும் பொண்ணும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உயர்வா பேசுற மாதிரியும் காட்டிட்டு பெண்ணெல்லாம் எங்களுக்கு புனிதம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணை கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சாதாரண சராசரி ஆண் மனப்பான்மையில ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ அந்த மாதிரியான மனப்பான்மையில இருந்தும் பெரியார் வந்து பெண் விடுதலைய பார்க்கல, அணுகல. பெரியாரோட அணுகுமுறை அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலுமே ஒரு திறந்த அறிவோட அணுகியிருக்காரு. எந்த ஒரு சார்பு நிலை எடுக்காமையும் எந்த பக்கமும் நிக்காமையும், மீன்ஸ் அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறாருங்கிறது வேற, ஒரு பிரச்சனையை முதல்ல அணுகிற விதம் வந்து சார்பு எடுக்காம அணுகி அதுல எது சரியோ அந்த பக்கம் நிக்கிற ஒரு நிலையத்தான் பெரியார் வந்து தொடர்ந்து கையாண்டிருக்காரு. அதனாலதான் பெரியார் பேசின பெண் விடுதலை அப்படிங்கிறது இதுவரைக்கும் யாரும் பேசாத பெண் விடுதலை. அந்த பெண் விடுதலை கருத்துக்கள் எங்க பெண்கள் கிட்ட போய் சேர்ந்துருமோன்னு இன்ன வரைக்கும் ஆணாதிக்கவாதிகளை, ஜாதி வெறியர்களை, மத வெறியர்களை அச்சுறுத்துற ஒரு கருத்தாவும் இருக்கு. இன்ன வரைக்கும் அந்த கருத்தை வந்து ஆண்கள் கிட்ட போய் சேருதோ இல்லையோ, ஆண்கள் எல்லாம் குறிப்பா பெண்கள் கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அதனால பெரியாருனாலே அவர் வந்து பெத்த மகளையே திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு பல முறை அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அது ஆதாரமற்றது, அது பொய்யான தகவல் அப்படின்னு பல்வேறு தரப்புல முதல்ல பெரியாருக்கு மகளே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் எத்தனையோ தடவை பெரியாரியவாதிகள் பேசியாச்சு. ஆனாலும் தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு நம்புற வரைக்கும் லாபம், நம்புறவன் நம்பிக்கிட்டே இருக்கும். தான் வீட்டில் இருக்கிறவங்க பெரியாரை படிச்சுட்டு தனக்கெல்லாம் டேய் நான் நீ போட்டுட்டு சோறு தின்றா அப்படின்னு சொல்லிடக்கூடாது, உன்ன மாதிரி தான்டா நானும் அப்படின்னு சொல்லி பேசிடக்கூடாது. அதனால தொடர்ந்து பெரியாரை கொச்சையாவும் பெண்களுக்கு எதிரானவராகவும் கடவுள் எதிர்ப்பாளர் மட்டுமே அப்படின்னும், அது மட்டும் இல்லாம இந்த குடும்ப செட்டப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த குடும்ப வாழ்வியலுக்கு எதிரானவர் பெரியார், யார் எப்படி வேணா வாழலாம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் பெரியார் அப்படிங்கிற மாதிரி பெரியாருக்கு எதிரான தொடர் அவதூற, பெரியாரை கொச்சைப்படுத்துற வேலையை தொடர்ந்து பார்ப்பனிய கூட்டம், பார்ப்பனிய அடிவரடிகள், பிஜேபி RSS சங்கி கும்பல் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவனோட அரசியலுக்கு இது நேர் எதிரான அரசியல். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி சங்கிப்பைய சீமான், எச்செலும்பு சீமான், இதெல்லாம் தாண்டி இன துரோகி சீமான், இந்த மாதிரியான துரோகிகளை கையாண்டு நமக்கு எதிராகவே நம்மள இருந்து ஒருத்தனை, நம்மள இருந்து ஒருத்தன் அப்படின்னு நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, பார்ப்பனர் அல்லாத ஒருத்தன் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் சொல்றேன். தமிழனா கன்னடனாங்கிறத அல்லாத, பார்ப்பனர் அல்லாத ஒருத்தன், பார்ப்பனர் அல்லாத ஒருத்தனை பார்ப்பனர் அல்லாதவர்கள்கிட்டயே ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை அவன் யாரை தலைவனா ஏத்துக்கிட்டு இருக்கானோ, பார்ப்பனர் அல்லாதவர்கள் எந்த வழியை ஏத்துக்கிட்டு பயணிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அந்த கூட்டத்திலேயே ஒருத்தனை கூட்டு வந்து எச்ச எலும்பா மாத்தி இன துரோகியா மாத்தி அவங்களுக்கு எதிராக பேச விடுறது. இதுதான் சீமான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை. வந்து தொடர்ந்து பெரியார் இயக்கங்கள் இவன் என்ன ஒரு சில்லற பைய, இவன் என்ன குடியார பைய அப்படின்னு சொல்லிட்டு கடந்து கடந்து போயிட்டு தேர்தல் அரசியலோட இதை முடிச்சு போட்டு பார்த்து இந்த மாதிரி அவனை பெரிய ஆளாவே கண்டுக்காம விட்டு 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 இன்னைக்கு வளர்த்து விட்டு இவ்வளோ தூரம் பேசுற அளவுக்கு ஆயிருக்கு. இனியும் கடந்து போறது வந்து சீமானை வந்து அவன் ஒரு ஆளா அப்படின்னு கடந்து போயிடலாம் அப்படின்றது வந்து சரியில்லாத ஒரு நடவடிக்கையா இருக்கும். இப்போ அட்லீஸ்ட் இப்போவாச்சு இயக்கங்கள் இந்த பிரச்சனையை எடுத்து, அதுவும் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் ரொம்ப சீரிய முறையில இந்த களத்துல நிக்குது. எல்லா பிரச்சனைக்கும் அவங்க முன்ன வந்து நிற்பாங்க. அது போலதான் அவன் இன்னைக்கும் இந்த பிரச்சனைக்கும் களத்துல வந்து சீமானை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. தந்தை பெரியார் திராவிடர் கழகத்துக்கு கு ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் நம்ம இந்த தருணத்துல ஒரு நன்றிகளை தெரிவிக்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். இதுக்கு அடுத்த பதிவுல சீமான் பேசின சில்லறத்தனத்துக்கு நம்ம தர்க்க ரீதியா ஆதாரங்களோட அடுத்த பதிவுல வந்து பதிலை பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா உன் மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா உன் மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.